சூப்பராக இருந்துச்சு மோமோஸ். இது எப்படி பண்ணுறது நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்க. எப்பயும் போல வந்து சப்பாத்தி மாவு மாதிரி உப்பு தண்ணி எல்லாம் ஊற்றி மைதா மாவு பிசைஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுட்டேன். ஒரு நாலு தக்காளியை வந்துட்டு கட் பண்ணி அதை வந்து சேர்த்துட்டு தேவையான அளவு காரத்துக்கு ஏற்ப வந்துட்டு பட்டை மிளகாயும் நாலு பல்லு பூண்டும் போட்டு கொஞ்சமா தண்ணி ஊற்றி அதை வந்து நான் வேக வச்சு அதை தனியாக வச்சுட்டேன். இப்போ வந்து ஸ்டஃபிங் வந்து நான் ரெடி பண்ண போறேன். அதுக்கு வந்து இஞ்சி, அது கூட நறுக்குன பூண்டு எல்லாம் நைஸா நறுக்கிட்டு, அது மாதிரி வெங்காயமும் நைஸா நறுக்கிட்டேன். நல்லா போட்டு வதக்கிட்டு இருக்கிறப்ப முட்டைக்கோசும் சின்ன சின்னதா வெட்டி வச்சிருக்கேன், அதையும் போட்டு வதக்கிட்டேன். அப்புறம் கேரட் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா கேப்சிகம் இல்லை என்ன உங்களுக்கு காய் வேணுமோ அது எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருக்கட்டும், நல்லா சுருங்கட்டும். அதுக்கப்புறம் நான் இதுல வந்து ஸ்வீட் கார்ன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். என் பசங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இதுல வந்து ஸ்வீட் கார்ன் ஆட் பண்ணி சூப்பரா வந்து பண்ணிட்டு இருக்கேன். எப்படி வரும்னு தெரில, ஆனா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து மைல்டா இருந்தா நமக்கெல்லாம் பிடிக்காதனால கொஞ்சமா ஸ்பைசியா நான் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணி கிண்டி வச்சுட்டு இருக்கேன். அது பக்கத்துல பாத்தீங்கன்னா அது கூட அதுக்குள்ள வந்துட்டு சட்னிக்கு ரெடி ஆயிடுச்சு, வெந்தி போச்சு. அதுல வந்து லைட்டா உப்பும் கொஞ்சோண்டு சுகரும் வந்து ஆட் பண்ணி அதை வந்து நான் வந்துட்டு அரைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதை நல்லா பரட்டிட்டு இருக்கேன். அதுல வந்து கெச்சப் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு கொஞ்சோண்டு சோயா சாஸ் ஆட் பண்ணா வந்துட்டு நம்மளோட மோமோஸ் சட்னி வந்து ரெடி. நல்லா காரமா இருந்துச்சு, நல்லா சூப்பராகவே இருந்துச்சு. கடையில சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு உண்மையாவே. அது கூட வந்துட்டு சோயா சாஸ் வந்து ஆட் பண்ணிட்டேன்.
பார்ப்போம் பார்ப்போம்.
ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சோண்டு தனியாக எடுத்து வச்சிருக்கேன். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு ஸ்டஃபிங்கு, இதுல வந்து பன்னீர் போட்டிருக்கேன் கொஞ்சம் துருவி. ஸோ அது ஒரு ஸ்டஃபிங்கா இருக்கட்டும் அப்படின்ட்டு ரெண்டு ஸ்டஃபிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேலன்ஸ்ல வந்து கொஞ்சம் பன்னீரை போட்டு துருவி வச்சிருக்கேன். ஸோ இப்போ இனிமே தான் ட்விஸ்டே.
கொழுக்கட்டை வருமோ வராதான்னு தெரியல.
அதான் கொழுக்கட்டை எப்படி அதை நான் பேக் பண்றதுதான் எனக்கு தெரியல. அப்படியே கஷ்டப்பட்டு ஏதோ பண்ணி பண்ணி நான் வந்து அப்படியே மடக்கி மடக்கி வச்சுட்டு இருந்தேன். வச்சிருந்தேன்னா பாக்குறதுக்கு ஓரளவு நார்மலா மோமோஸ் எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் வந்து இருந்துச்சு. ஒரு ஒரு பேக் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பிரிஞ்சு இருந்துச்சு. சரி பரவாயில்ல, ஃபர்ஸ்ட் டைம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வேக வைக்க ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஓப்பன் பண்ணி பார்த்தா அப்படியே மோமோஸ் நம்ம கடையில வாங்குற ஷேப், கடையில வாங்குற கலர் இந்த வெந்தோன்னு அது எல்லாமே அப்படியே வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. சரி இன்னொரு பிளேட்ல எடுத்து வச்சு கடை கடன்னு சாப்பிட்டு பார்த்தேன். உண்மையாவே நம்ம கடையில எல்லாம் இவ்வளவு நாள் வாங்கி சாப்பிட்ட மோமோஸ் டேஸ்ட் எனக்கு அப்படியே வந்துருந்துச்சு. எக்ஸ்பெக்டே பண்ணல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.